அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழகத்தில் வந்து பள்ளிகள் திறப்பது பற்றி அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. மிக முக்கியமான ஒரு தகவல். நாளை பள்ளிகள் திறப்பது குறித்து தமிழக முதல்வர் அவர்களிடம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆலோசனையில் ஈடுபட்டு பிறகு எப்போது பள்ளிகள் திறக்கலாம் என்பது பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்கிற தகவலை வந்து கூறியிருக்கிறார். அடுத்து மிக முக்கியமாக பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளருக்கான தேர்வுகள் இனிமேல் டிஎன்பிஎஸ்சி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போவதாக தெரிகிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி முதலமைச்சரின் ஆலோசனை கேட்ட பிறகு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு நடத்தி விரிவுரையாளர் பணி நியமனம் மேற்கொள்ளப் போவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மிக முக்கியமாக நாளை பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. நண்பர்களே, அடுத்த மிக முக்கியமான ஒரு தகவல், ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து மாற்றப்பட்டு வந்துள்ளனர். TRB தலைவராக லதா ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.